இன்னொரு ஆசை என்னன்னா, ஏரோப்ளேனில் போன ஒரு ஆசை.
ஏரோப்ளைனில் போகணும்.
லாஸ்ட்டு நம்ம சாப்பிட்றதுக்குள்ளேயும் இந்த குப்பைமேட்டில் சுற்றின்னு இருக்கிறோம், பொறின்னு இருக்கிறோம், கஷ்டப்படுறோம், பாட்டில் குத்து பீங்கா இருக்குது, எல்லாமே செய்து நம்ம உடம்புல.
எதனால் உங்களுக்கு ஏரோப்ளைனில் போகணும்னு ஆசை?
இல்லைண்ணா இங்கேருந்து நைட்டில் தூங்கும் போது அந்த லைட் எரிஞ்சு கலர் கலரெல்லாம் மேலே போகுதுல, அதை பார்க்கும்போது எல்லாருமே போகிறாங்களே, ரொம்ப ஒரு நாள் போக மாட்டோமா, போய் பார்க்கலாம் ஒரு வாட்டினா, அந்த மாதிரி ஆசை. ஒரு வாட்டினா போகணுன்னு அதில் சாப்பிட்றதுக்குள்ளேயும் ஒரு வாட்டினா போகக்கூடாதா? அண்ணே அது ஆசை தப்பா? அது எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு ஆசை இருக்கும்.
தப்புலாம் இல்லை, இல்லைன்னா தப்பு இருக்கு.
சரி நம்ம இதில் போகணும், ஒரு வாட்டினா ஒரு ரவுண்டு போய் பார்த்துட்டு வரணும். கண்ணில் தான் பார்க்க முடியாது, ஏறி போகணும் ஒரு வாட்டினா ஒரு ஆசை அது எனக்கு. அதுதான் குப்படை தூக்கி போட்டு போயிட்டாங்க என்ன. அவங்க குப்படை தூக்கி போட்டோன்னே எங்கள் சித்தியே எங்கள் ஆயா பொறி எங்கள் ஆயா இறந்து இப்போ நான் பொறுக்க ஆரம்பித்தேன். இப்போ இன்னோட பொறுக்கின்னு தான் இருக்கிறேன்.
ம்.
கால் அடிப்பேன், கையறதுக்கு கால் எல்லாமே வரத்துக்கு உடம்புல. ஆனால் இந்த மாதிரி லைஃப் யாருக்கும் வரத்துக்கு வரக்கூடாது. எங்களை மாதிரி லைஃபு இந்த லைஃப் யாருக்கும் இருக்கக்கூடாது.
யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. உங்கள் பாட்டி தான் உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க.
என்னை பார்க்குறது எங்கள் பாட்டி தான். ஆனால் அவங்களே இறந்துட்டாங்க.
அவங்களே யாரும்
அது இல்லைன்னா இப்போ ஒரு வேளை சாப்பாடெல்லாம் மழை வெயில் இந்த கொட்டாவை போட்டு நீங்கள் தூங்குறோம், எவ்வளோ தான் மழை அடிக்கும்.
எங்கே கொட்டா போட்டு இங்கே தான் கொட்டா போட்டு தூங்கும்.
குப்பைமேட்டில் தான் கொட்டா போடுவோம். அப்படி இல்லைன்னா இந்த பைப்பில் பத்துன்னு இருப்போம். எங்கே இடம் தூங்குறதோ அங்கே போய் பத்துருவோம். ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு யாரும் இல்லை, இந்தாடா வச்சு நல்லா தீபாவளி பொங்கல் பண்டிகைனா கிறிஸ்துமஸ் இது வந்தாலும் துணி எடுத்து கொடுத்தது ஒரு ஆள் இல்லை. இந்த மாதிரி வாழ்க்கை யாருக்கும் வரக்கூடாது. இந்த 27 வயசில் என்ன மாதிரி இருக்க பசங்களுக்கு யாருக்கும் இந்த மாதிரி வரக்கூடாது. எல்லாம் படிப்பு நல்லா படித்து டீசெண்டாக வாழ்கிறாங்க. இப்போ நாங்கள் எல்லாமே சின்ன வயசுலேருந்து குப்பையில் போகிறோம். இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஆனால் எதுவுமே பயன் இல்லை, பயன் இல்லை. நல்லது ஏன்னா நம்ம நடக்கும்னு ஆண்டவர்கிட்ட வேண்டுறோம், அது நடக்குமா நடக்காதா அது கடவுள் தான் தெரியும். குழந்தையிலேருந்தே நான் மூட்டில் போதா மூட்டில் பொறிதானே இதோ இந்த மேட்டு மேலே தான் குழந்தையில பொறி குழந்தையிலேருந்து என்ன வளர்த்தாங்க. அதே தான் 1.5 மாதம் குழந்தை அதுலேருந்து வளர்த்தாங்க.
எதனால் உங்கள் அப்பா அம்மா இந்த மாதிரி பண்ணாங்க?
எங்கள் அப்பா இருந்தார். எங்கள் அம்மா வந்து இன்னொரு பொண்ணு இன்னொருத்தவனை கூட்டின்னு போயிட்டாங்க.
ஓ, வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
பட்டாரம் ஸ்டேஷனில். ஆமாம், பட்டாரம் ஸ்டேஷனில் குப்படபாளையம் தூக்கி போட்டு இந்த செல்லு அம்மா அந்த செல்லு அப்பா அப்பா ரெண்டு நிற்கிறாங்க. இந்த செல்லை வந்து எங்கள் ஃபேமிலி, எங்கள் ஆயா எங்கள் சித்தி ரெண்டு இவங்கள விட்டு இவங்களை வலிச்சுன்னு போயிட்டாங்க. என்னை குப்படபாளையம் தூக்கி போட்டு அவங்க போயிட்டாங்க.
ஓ,
இவங்க வந்து எங்கள் சித்தி தான் வந்து என்னை தூக்கி வளர்த்து இவ்வளோ பேர் புள்ளைய ஆக்கி எங்கள் ஆயா தான் வளர்த்து விட்டாங்க. என்னோட மூட்டில் தான் பொண்ணுக்கிறேன், வேறு எங்கேயும் போகல, எந்த வேலையும் வெளியே வெளில போகல. இந்த வேலை இங்கே தான் செய்வேன் வேலை.
இந்த விஷயம் நினைக்க சொல்ல உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்?
மனசு கஷ்டமாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, யாரும் பார்க்க ஆள் இல்லைல்ல.
அதுக்கப்புறம் உங்கள் அம்மாவை என்றைக்குனா பார்த்தீங்களா?
அம்மா பார்த்துக்கணே, அம்மா இங்கே தான் பார்ப்பேன். ஆனால் அம்மாவை பார்த்தாலும் அம்மாட்ட பேச எனக்கு விருப்பம் இருக்காது. ஏன்னா நம்ம பிறந்த குழந்தையில நம்ம கூப்பிட்டால போட்டு போனாங்க, அவங்கள பார்த்தா எப்படி பேசுறது நம்ம தோணும்.
போய் கேட்கணும், ஏன் இப்படி பண்ணீங்கன்னு ஒரு வாட்டி கூட கேட்டது இல்லையா?
அது கேட்டேன் நம்ம பேசவே மாட்டேன் ஃபஸ்ட்டு அவங்ககிட்ட. நான் என் வேலை நான் வந்து நான் பொறுக்கணும்ண்ணா, இதை சாப்பிட்டேண்ணா வயிற்றுக்கு தூங்கணுண்ணா, காலையிலேருந்து மட்டும் பொறுக்கணுண்ணா, அதுதான் நம்மளால முடிஞ்சவங்களுக்கு. ஏன்னா என்ன முடிஞ்ச பண்ண ஹெல்ப் பண்ணுவேன். எங்கள் வீட்டில் யாருனா ஹெல்ப் பண்ணுவேன். ஏன்னா
ஒரு அம்மா கிட்ட போயிட்டு நம்ம ஒரு பாசமாக பேசணும், அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும்ல.
அதெல்லாம் இருக்குது. ஆனால் போய் பேச மாட்டேன் நான். அம்மா அப்பா இருக்கிறவங்க யாருமே சரி, பெத்த பிள்ளைங்கள யாரும் விட்டுறாதீங்க. அது பொண்ணாக இருந்தாலும் பையனாலும் சரி, என் லைஃப்பில் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறேன் இந்த குப்பைமேட்டில் எங்கள் அம்மா அப்பா இல்லாமல், அதே மாதிரி நீங்களும் உங்கள் பசங்களும் விட்டுறாதீங்க.
யாராக இருந்தாலும் சரி ஒழுங்காக பார்த்துங்க. பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, நான் கஷ்டப்படுற மாதிரி அவங்கள விட்டுறாதீங்க. ஏன்னா என் வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு நாள் நான் அனுபவிக்கிற வேதனை எனக்கு தான் தெரியும். அது நல்லா பாருங்கள், படிக்க வைங்க. முக்கியமாக பெற்றவங்க வந்து தயவு செய்து குப்பை டப்பாவில் யாரும் குழந்தை கீழே போட்டு போகாதீங்க. நீங்களே வளர்த்து உங்களால் முடியலனாலும் எப்படின்னா அப்படி இப்படி அது இதை பண்ணி கூட அந்த வளர்த்து கொஞ்சம் நல்லா வைங்க. நான் தான் இப்படி என்னை தூக்கி போட்டு போயிட்டு நான் குப்பை டப்பாவில் பொறுக்கிட்டேன். இப்போ குப்பை டப்பாவில் தூக்கி போட்டு இப்போ குப்பையில் மூட்டை தான் பொறுனுக்கிறேன். இன்னும் எனக்கு அம்மா அப்பா சரியில்லை. தயவு செஞ்சு குழந்தை குட்டி யாராக இருந்தாலும் சரி தான், நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க, தவறு. எல்லாருக்கும் சொல்கிறேம்மா. அனாதையாங்க தூங்குறங்க அம்மான்னு சொன்னாலே எங்கடா இருக்காங்க. குப்பமோடு தெய்வம்னா கடவுளுக்கும் பிடிக்குங்க. எங்களுக்கோசம் யாரும் இல்லை, வந்துட்டுங்க நாங்கள் மோட்டு உள்ள. வெயிலில் பொறுக்கிற எங்க கைப்பெடுத்துன்னு மோட்டையில் கேனு மசாலா பொறுக்கி நாங்கள் குடும்பத்தை இப்போ பார்த்து வந்துட்டோம். சொந்தன்னு யாரும் இல்லை வந்துட்டங்க மோட்டோவில். அம்மா அப்பா யாரும் இல்லை பொறுக்குறங்க மோட்டோவில். ஒரு வேளை சாப்பாடு நம்பி போனால் குப்பமா எங்களுக்கு சாப்பாடை கொடுக்கும். சொந்தம்னு சொல்ல எங்களுக்கு யாரும் இல்லை.